விக்கிரவாண்டியில் ஜூலை 10ஆம் தேதியானது இடைத்தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதற்காக மும்முனை போட்டியே நிலவுகிறது என்றே கூறலாம். நாம் தமிழர் கட்சி, திமுக, பாமக என மும்முனை போட்டிகளில் தற்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த கட்சிகள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் களத்திற்கே சென்று தற்பொழுது வரை பேராற்றி வருகிறார். அது தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டுள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல கொள்கை கோட்பாடுகளை பற்றி பேசி வருகிறார். அது மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் உள்ள நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவரும் தற்பொழுது விக்கிரவாண்டிக்கு படையெடுத்து வருகிறார்கள். இன்றைய தினம், நாளைய தினம் விடுமுறை நாட்கள் என்பதால் தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட 20,000த்திற்கும் மேற்பட்ட நாம் தமிழர் சொந்தங்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட போகிறார்கள் என்ற ஒரு தகவலானதும் வெளிவந்துள்ளது. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிதான் வெற்றி பெறும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என மக்கள் பலரும் குறிப்பிட்டு வருகின்றனர். அதே சமயம் தற்பொழுது அங்குள்ள சிறுவர்கள், முதியவர்கள், பெரியவர்கள் என அனைவரும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு சார்பாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் செய்திகளையும் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இந்த நிலையில் நேற்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் பேசும் பொழுது அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி அமைய வேண்டும் என்று இவர் பேசியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட முண்டியம்பாக்கத்தில் நேற்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவிற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும் பொழுது, அடிப்படை அமைப்பை அரசியலை மாற்ற வேண்டும், ஆளை மட்டுமே மாற்றுவதால் எந்த பயனும் ஏற்பட்டு விடாது, தற்பொழுது நடைமுறையில் உள்ளவற்றை முழுமையாக மாற்ற வேண்டும், தமிழகத்தில் நடைபெறுவது சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, செய்தி அரசியல் மட்டுமே நடைபெற்று வருகிறது என்று கூறினார். மேலும் சிறந்த சேவை செய்திருந்தால் மக்களே தேர்வு செய்வார்கள் என்றும், அது இல்லை என்பதால் தான் தற்பொழுது வாக்குகளை விலைபேசி வருகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் தற்பொழுதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிறது. இதுவும் சாதி மத அரசியல். இந்த அரசியல் தேவையில்லை. மனிதம் போற்றும் அரசுதான் அமைய வேண்டும் என்று குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள் தேர்தலை மட்டுமே சிந்திப்பார்கள், மக்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அதனால்தான் சலுகைகளையும் அறிவித்து வருகிறார்கள். இதை அழித்து அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி அமைய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதற்கு அடித்தளம் அமைக்கும் வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை வெற்றி பெற செய்வதை மக்கள் கடமையாக கொள்ள வேண்டும் என்றும் சீமான் குறிப்பிட்டுள்ளார்.
இவர் பேசும் பொழுது வேட்பாளர் அபிநயா மற்றும் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஹுமாயூன் கபீர், இசைமதிவாணன், ஜெகதீச பாண்டியன், தமிழர் நல பேரியக்க தலைவர் களஞ்சியம், ஆதித்தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் வினோத், மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அனிஸ் பாத்திமா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தற்பொழுது தமிழகம் முழுவதும் எதிர்பார்த்து வரும் தேர்தல் என்றால் அது விக்கிரவாண்டி தொகுதி தேர்தலாகவே இருந்து வருகிறது. கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றம் நடைபெறும், அரசியலில் ஒரு புது மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்று மக்கள் நம்பி வருகின்றனர். அதற்காகவே நாம் தமிழர் கட்சி தற்பொழுது விக்கிரவாண்டியில் முழு மூச்சாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.